வணக்கம், இது உங்கள் ஸ்ரீ நைரா காட்டன்ஸ். இன்றைக்கி நம்ம பார்க்குற சாரீ கலெக்ஷன்ஸ் நைரா காட்டனோட ஸ்பெஷல் ப்ராடக்ட்டுங்க. ஆமாங்க, கோவை காட்டன் சாரீஸ் தான் பார்த்துட்ருக்கோம். அதுவும் ரொம்ப யூனிக்கான ரொம்ப அழகான டிசைனுங்க, ரொம்ப கிளாசிக்கலான டிசைன். இப்போ நம்ம பார்த்துட்டு இருக்கிறது ப்ளூ கலர் சாரீக்கு அழகாக கான்ட்ராஸ்ட்டாக ராணி பிங்க் கலரில் பார்டருங்க. கிராண்டான முந்தி, சேரீயில் பார்டர் புட்டா கொடுத்துருக்கோங்க. சேரீ ஃபுல்லாக உங்களுக்கு பட்டன் புட்டா கொடுத்துருக்கோம். சேரீ ஃபுல்லாமே உங்களுக்கு புட்டா வந்துருங்க. உள்மடிப்புக்கு மட்டும்தாங்க வராது. இந்த சேரீயில் எல்லாமே த்ரெட் ஒர்க் தாங்க, ஜருகை யூஸ் பண்ணல. ஆனால் ஜருகை யூஸ் பண்ணாட்டி கூட இந்த சேரீ ரொம்ப கிராண்டாக இருக்குங்க. எல்லாமே த்ரெட் ஒர்க்குங்க, வீவிங் டிசைனுங்க, பிரிண்ட்டு கிடையாது, எல்லாமே வீவிங் டிசைன்ஸ் தாங்க. இது ப்ளவுஸுங்க. எங்ககிட்ட எல்லா சேரீக்கும் ப்ளவுஸோடு தான் வரும். இப்போ நம்ம பார்த்துட்டு இருக்கிறது பிஸ்கட் கலர் சேரீக்கு ரெட் கலரில் பார்டர் கொடுத்துருக்கோங்க. சேரீ ஃபுல்லாக உங்களுக்கு ஸ்டைப் லைனும் வந்துடுதுங்க. சேரீ ஃபுல்லாக புட்டா த்ரெட் ஒர்க்கில் புட்டா கொடுத்துருக்கோம். இந்த சேரீயில் நிறைய கலர்ஸ் அவைலபிள் இருக்குது. இந்த வீடியோ ஃபுல்லாக பாருங்கள். அதில் உங்களுக்கு எந்த கலர் பிடிச்சிருந்தாலும் சரிங்க, ஸ்க்ரீன்ஷாட் எடுங்க. இந்த ஸ்க்ரீனில் தெரியுற எங்களோட வாட்ஸ்அப் நம்பருக்கு அனுப்பி இந்த சேரீயை ஆர்டர் பண்ணி வாங்கிக்கலாங்க. சிங்கிள் சேரீ கொரியர் அவைலபிள் இருக்குது. நீங்கள் இந்த உலகத்தில் எந்த மூலையில் இருந்தாலும் சரிங்க, வீட்டில் இருந்து ஆர்டர் பண்ணி வாங்கிக்கலாம். இது எல்லாமே எங்களோட சொந்த தறியில் நெசவு பண்ணி சேல்ஸ் பண்ணிகிட்டு இருக்கிறதுனால தாங்க கம்மியான விலைக்கு ரொம்ப குவாலிட்டியான சாரீஸ் எல்லாம் கொடுத்துட்ருக்கோம். இதெல்லாமே ஃபஸ்ட் அண்டு ஃபைன் குவாலிட்டி காட்டனுங்க. நீங்கள் எந்த லேபில் வேணாலும் கொண்டு போய் கொடுத்து டெஸ்ட் பண்ணி பார்த்துக்கலாங்க. இதெல்லாமே டெஸ்டட் குவாலிட்டிங்க. டிசைன்ஸ்க்கு யூஸ் பண்ணியிருக்கிற காட்டன் பார்த்தீங்கன்னா டூ பார் ஹண்ட்ரட் மெசரைஸ்டு காட்டனுங்க. சேரீ வந்துங்க ஹண்ட்ரட் கவுண்ட்டு காட்டன் சேரீங்க. எல்லா சேரீலையுமே டசில்ஸும் மேக் பண்ணியிருக்கோம். இந்த சேரீக்கு அளவுக்கு அளவு கூட்டுற மாதிரி இந்த சேரீக்கு டசில்ஸுங்க. புட்டாவும் அப்படி தாங்க, ரொம்ப யூனிக்காக ரொம்ப சூப்பராக இருக்குது. இதெல்லாம் பார்க்குறதுக்கு சிம்பிளாக இருந்தாலும் நீட்டாக அழகாக ப்ளவுஸ் தைச்சி வேர் பண்ணிங்கன்னா உங்களை அடுத்த லெவலில் கொண்டு போய் காட்டுங்க. பட்டு புடவையெல்லாம் பின்னாடி நிற்கணும். இது சம்மருக்கு ஏற்ற பியூர் காட்டனுங்க. இது காலையிலேருந்து சாயங்காலம் வரைக்கும் உடுத்திட்டு இருந்தாலும் உடம்புல எரிச்சல் இருக்காதுங்க, ஸ்கின் அலர்ஜி வராது. நம்ம உடம்போட சூட்டை தணிக்குங்க. அதுதான் இந்த காட்டனோட தன்மைங்க. அதனால தான் மேக்ஸிமம் சம்மர்னாலே நிறைய பேர் காட்டன் வியர் பண்ணுறாங்க. ஸ்கின் டாக்டர் சொல்கிறதும் அதுதாங்க, சம்மர்னால் நீங்கள் காட்டன் வேர் பண்ணுங்கள், ஸ்கின் அலர்ஜி வராது அப்படின்னு தான் சொல்லுவாங்க. இப்போ நம்ம பார்த்துட்டு இருக்கிறது அழகான சாக்லேட் கலர் சேரீ. இந்த சாக்லேட் கலர் சேரீக்கு மெரூன் கலரில் பார்டர் கொடுத்துருக்கோங்க. ரொம்ப சூப்பராக இருக்குது. அடுத்து நம்ம பார்க்குறது லைட் ஆனந்தா ப்ளூ கலர் சேரீக்கு ராணி பிங்க் கலரில் பார்டருங்க.
டபுள் ஷேடில் உங்களுக்கு பார்டர் வந்துடுது. இந்த சாரீக்கு த்ரெட் ஒர்க் பார்த்தீங்கன்னா டசர் கலர் த்ரெட்டில் த்ரெட் ஒர்க் கொடுத்துருக்கோம். எங்கள் கடைக்கு நேர்லேயே வந்து பார்த்து உங்களுக்கு பிடிச்ச கலர் பிடிச்ச டிசைனை செலக்ட் பண்ணி எடுத்துக்கலாங்க. எங்களோட address, WhatsApp number, contact number எல்லாமே கீழே டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸ்லேயும் இந்த வீடியோவோட கடைசியிலே இருக்குங்க. இந்த அட்ரஸ் எங்கே இருக்குதுன்னு கேட்டிங்கன்னா சென்னையிலேருந்து கோயம்புத்தூர் போகிற வழியில் கோயம்புத்தூருக்கு ஒரு நூறு கிலோமீட்டருக்கு முன்னாடியே இருக்குங்க. நீங்கள் ஈரோடுலேருந்து வர்ற மாதிரி இருந்தால் பதினஞ்சு கிலோமீட்டர் டிஸ்டன்ஸுங்க. இந்த ஊர் பேர் பவானி குமாரபாளையம். இது பைபாஸ்லேயே இருக்கிறதுனால நீங்கள் எங்கேயும் அலையிற வேலையே இல்லைங்க. எங்களோட ஆஃபீஸ் டைம் வந்துங்க காலையில் பத்து மணிலேருந்து ஈவினிங் ஏழு மணி வரைக்கும் இருக்குங்க. நீங்கள் நேரில் வர்ற மாதிரி இருந்தாலும் ஃபோன் கால் பண்ணுற மாதிரி இருந்தாலும் அந்த டைமுக்கு பண்ணலாங்க. எங்ககிட்ட ரீசெல்லர் குரூப் இருக்குங்க. ரீசெல்லர் குரூப்பில் ஜாயின் பண்ணிட்டீங்கன்னா இந்த சேரீ கலெக்ஷன்ஸில் இருக்கிற சாரீஸ் எல்லாம் தனித்தனியாக ஃபோட்டோவாக அனுப்புவோங்க. நீங்கள் ரீசெல் பண்ணுறக்கும் ரொம்ப சௌகரியமாக இருக்குங்க. இது எங்களோட address, WhatsApp number, contact number எல்லாமே இருக்குது. உங்களுக்கு இந்த சேரீயில் ஏதாவது டவுட் இருந்தாலும் கால் பண்ணியும் கேட்கலாங்க. நேரில் வர்றவங்க நேர்லேயே வந்து பார்த்து உங்களுக்கு பிடிச்ச கலரை செலக்ட் பண்ணி எடுத்துக்கலாங்க. Thank you. Thanks for வாட்சிங். நன்றி, வணக்கம்.